Welcome to
Welcome to SAT's vlog. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே போகிறோன்னா மெரினா பீச்சில் இருக்கிற சன்ரைஸ், மெரினா பீச்சில் வர சன்ரைஸை பார்க்க போகிறோம்.
sunrise பீச்சையும் பார்த்துட்டு
நைட்டெல்லாம் தூங்காமல் இப்போ தான் அப்படியே ஏந்து போகிறோம். அங்கே போயிட்டு சன்ரைஸை பார்த்துட்டு சும்மா அப்படியே நல்லா, அது என்னடா
காத்தோட்டமா கடல் வியூ பார்க்க போறோம்.
கடல் மண் பீச்சு காற்று சூரிய வெளிச்சத்தை பார்த்துட்டு ரிவ்யூ எடுத்து அப்படியே உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இப்போ போகிறோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் காத்தோட்டமாக உட்காந்து பீச்சை ரசிச்சுட்டு அப்புறம் வரவங்களாம் ரசிச்சுட்டு அப்படி வரப்போகிறோம். போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு வரோம்.
A few moments later.
இப்போ எங்க போறோம்னா டீ கடைக்கு போனோம். தூக்கம் கலக்கம் ஒன்றும் இருக்கு. ஐயோ என்னது, என்ன ஸ்லாங் இது? எங்க நீ சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தூக்க கலகத்தில் டீ குடிச்சிட்டு சரி பீச்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் டீ கடைக்கு போகிறோம். டீ கடைக்கு போயிட்டு டீ குடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக அடுத்தது ஸ்ட்ரைட்டாக பீச்சு தான்.
என்னடா அச்சு நவுத்துறீங்க?
டீ கடையில் வேலை செய்கிறவங்க கூட இவ்வளோ ஸ்கில்ஸ் வச்சிருக்க மாட்டான்.
10 வரல 10 டீ எடுத்துட்டு வருவேன்.
வேணாமா? அவன் வாங்கும் போது என்ன பண்ணிருந்த யோசிச்சான்.
டீ எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
சொன்னா ஒரே நிமிஷம் இதை என்னடா டீயை புடிச்சுனாலே வீடியோ எடுக்கிறான்.
ஹார்லிக்ஸ் ஹார்லிக்ஸ் செல்ஃபில ஏறா. ஒரு யார் ரஜினி என்ன என்ன தூக்கம் தெரியுதுடா இப்பதான்.
விட்டுச்சுரா பாப்பே. இவர் அப்படியே மூஞ்செல்லாம் கழுவின்னு ஃப்ரெஷ்ஷாக வந்துடுறாரு. நாங்கள் தூங்கவே இல்லை.
2 மணி நேரம் தூங்குறேன்.
அங்க போன டெல்டா ஆயிடுமா?
சொல்லு சொல்லு.
அதான் இது பண்ண டெல்டா.
இவர் அசிங்கமா பேசினாருன்னா கேமரா பார்த்தா டில்ட் ஆயிடும், சென்சார் போட்டுக்காது.
2 மணி நேரம் தூங்குறேன்.
ஐயோ
நாங்க தூங்கவே இல்லை.
மூக்கு அடைச்சுனே இருக்குது படுக்கும் போதெல்லாம் தனியா.
மூக்கடிடா.
முன்ன இவங்க மாமா மூக்குல விட்டுதே ஏத்தி இவன் மூக்குல விட்டு இருப்பான். மின்னலா இந்த கப்புள்ஸ் பண்ணுவாங்களே பாபா, இப்ப நாங்கெல்லாம் ஒரிஜினல் ஃப்ரெண்ட்ஷிப்னா பின்னாடி இடி இடிக்கும், இல்லைன்னா இடி இடிக்காது.
என்ன கப்பிள்ஸ்
அந்த மாதிரி சொல்லி பாப்போமா
என்னடி சொல்றான்?
பாபே? இந்த ரீல்ஸ் வரும்லடா, பாத்துக்கிறியா இல்லையா?
என்ன சொல்றான்?
இல்லைங்க.
அப்போ விட்டுரு.
விடிய போதுடா. டீ ரொம்ப சூடா இருக்கும். இந்த இருக்கு இந்த
கோவிந்தா, டீ ரொம்ப சூடா இருக்கா? ஆமா கோவிந்தா.
குடி.
கோவிந்தா டீ ரொம்ப சூடாகுதா கோவிந்தா?
அதான் சூடா வேற குடிச்சிடலாமா? சரி குடிய. என்ன விசு விசு போடுது ஃப்ரெஷ்ஷப் ஆகும்.
கிசு கிசு எல்லாம் யாரும் பண்ண கூட கூடாது, சா வச்சிருவேன்.
பண்ணவே மாட்டேன் நான். அன்னைக்கு பண்ணாதே பண்ணிடுவேன் நினைப்பேன். நான் ஜிம்முக்கு போறேன், எப்படி பண்ணுவேன்?
பத்தினி வேஷம் போடாத.
அதான் பாருங்க பேசுவாரு.
நீ
அதான் பத்தினி ஒரு பத்தினி சொரில்ரா சும்மா தடட்டியா இவங்களெல்லாம்
சொல்லிடாம பாரு, கையை அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆமா, கையை மாட்டான்.
ஏன் இப்படி இப்படி சண்டை போட்டுக்கிறானுங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இவங்களுக்குள்ள 1000 வரும்.
பாரு. இல்ல இல்ல எளிமை அவன் எனக்கு.
அது எதை போய் நம்ம நடுவுல போயிட்டு சண்டை வலிச்சு விட்டுற கூடாது, பெருசாயிடும். அதனால நம்ம கண்டுக்க கூடாது.
கண்ணாடி
பாபு டப்புன்னு குத்துட்டு வா, டப்புன்னு கிளம்பலாம்.
ஒரு பொண்ணு என்ன நீ குச்சா கிளம்பிடுமா?
அவ்வளவுதான், பட்டுன்னு போயிட்டு சாலிடா இப்ப பீச்சுக்கு போயிட்டு தான் அடுத்த இதுவே வீடியோவே கட் பண்றா முத்தே, கட் பண்றா.
பாபே பீச்சால தள்ளுறேன்டா பாபே. பாபே அலை வருதா?
ஏய் இந்த தண்ணிலாம் பட்டுச்சுன்னு வச்சுக்க பாக்கா. ஏய் அடிக்குதுடா.
அங்க பாரு, ஐயோ மிஸ் ஆயிடுதுடா பாபே.
மின்னல் வாலா.
எனக்கு பாபுக்கெல்லாம் நல்ல பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதா?
ஐயோ
பாபே கிடைக்குமா கிடைக்காதா தான் கேட்டேன்.
ஏய் விடியுதுடா.
கிடைக்கணும் இடி இடிக்கிட்டோ, கிடைக்கலாம் இடி இடிக்க வேணாம்,
கிடையாது.
மனசு கஷ்டமா இருக்கு பாபே. இப்ப ஃபர்ஸ்ட் வேணதான் பாபே.
கிட்ட வாங்க.
இப்ப கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே எடுக்கலாம்னு நினைக்கிறேன்
ஆ
நீச்சல் அடிக்குதாமா?
மக்களே. இப்போ கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் நாங்க வெளிச்சம் வந்தோடனே எடுக்கிறோம். பாய்.
ஏய் அங்கேயே உக்கார சீரம்பு உனக்கு. ஏய் பாபா இங்க வந்து உட்காந்து காட்டுறா பாபே. ஏய் வாடா உட்காந்து காட்டுறா வாடா. டாய்லெட் டாய்லெட்
அப்படியே அச்சசில செஞ்சுக்கிறான்டா கக்கூச. சரணா அதுக்கு ஒரு டெக்னிக்கலா ஒண்ணு பண்ணலாம்.
வர்றா மாதிரி சித்தாலே குளித்தோன் நடுவுல நீ கக்கூஸ் ஓட்ட
குளித்துட்டு அவரை அப்படியே இப்படி மட்டப்பட்டு
பாக்குறாங்க என்னடா பண்றாங்க.
கக்கூஸ் செய்யணும். வந்துட்டு போங்க.
அங்க
இலவச கல் மண்
பண்ணு.
இலவச கழிப்பிடம்.
பாபுக்கு பாபுக்கு இலவச கல்வி. பாபு ஆரம்பிச்சு விடா பாபு.
சரணா
ஏய் ஒஸ்டான்டா கஷ்டப்பட கட்டினாங்க சார்.
என்ன கேள்வியா? நான் எதுவா சரவணான்ட்டு. சரணா இப்படியோடா எஸ் எஸ்னா யாருடா?
சரவணா சுத்திகா.
ஐயோ சரவணா ஸ்ருதிகாவா?
ஏய் இதான் சூப் பண்றா என் காதல.
வா. ஆ வரான்டா.
வாடா வாடா உக்காரா.
கச்சிச்சான் டப்புன்னு பாபு.
வா வா வா.
ஏ டாமி
பயமா இருக்கு.
கடிக்க மாட்டா கடிக்க மாட்டா. நல்ல பையன் நல்ல பையன்.
எங்க கேன்சர் அடிக்குது.
நோய்
சரி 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 தம்பி தம்பி உக்காரு உக்காரு உக்காரா
டேய் பாசமா வராடா.
பாசமா நாயில நோய் பரவ தெரியுமா?
உக்காரு உக்காரு உக்காரு.
என்னடா நோய்?
ஏதோ நோய்.
ஏழாம் ஏழாம் நூறு.
டேய் என்னடா?
சரி சரி போறா போறா.
டேய் பாசத்துக்கு ஏங்குறான்டா.
உட்கார் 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 உட்கார். செல்ல குட்டி செல்ல குட்டி.
டேய்
குடுக்க எதுவுமே இல்லை.
ஆ அவ்வளோதான் பத்துட்டான்.
வர்றா.
படு படு. அவ்வளோதான். இவர் நம்ம நியூ குரூப்ல மெம்பர். இவர் பேர் என்ன பாபு வைக்கலாம்? இவனுக்கு பேரு சொரியும் போது இவன் மூஞ்ச பாரு பாபு. சொரியும் போது டிஸ்டர்ப் பண்ண டப்புன்னு கச்சிடுவான்.
சாரி சாரி.
நானே பயத்துல அவன் மூஞ்சி கொண்டுருவேன்.
வீடியோ நல்லா
இப்போ ஒருத்தன் சரியான அடி வாங்க போறான் போனு. சரணா அப்படியே மண்ணள்ளி கொட்டுருவேன் பாக்குறியா?
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
டேய் பாபே பையன் போயிட்டானா? டேய் பாடா டேய்.
ஏய் தம்பி பேட்ச்.
அவனால ஒரு கண்டென்ட் மிஸ் ஆயிடுச்சு பாபே. பேர் வைக்கலான்னு பார்த்தேன்.
எங்க இப்போதான் சூரியன் கன்னியாகுமரியில ஏந்து வரும் போல.
கன்னியாகுமரியில இருந்து ஏத்து வருமா? அப்ப தூங்குறது என்ன, எங்க இருந்து தூங்கும்?
அவர் எப்படி இருந்து வரும் போல.
இப்போ சூரியன் வரலன்னா நம்ம அப்படிதான் போக போறோம்.
வெளிச்சமான வந்துருவோம் போல.
ஏய் சூரியன் நான் தான் சொன்னல மழை பெய்யற மாதிரி இருக்குதுடா, சூரியன் வராதுடா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு சூரியன் வராது. யார்கிட்டயாச்சும் கேளாம போய் சூரியன் வருமா வராதான்ட்டு.
நான் தான் சூரிய பகவான் போடா.
6:22 ஆயிடுச்சுடா, இன்னுமாடா சூரியன் வராது?
அவள்தான் நான் வராதுடா, மழை காலம் இது.
மழை காலமா?
போய் அமுக்கிட்டு இருக்கோம் சூரியனு.
சூரியன் வரலன்னா இவனா ஒரு சாக்கு கிரியேட் பண்ணி சொல்லிடுவான்.
ஏய் சூரியன் எல்லாம் 5:30 மணிக்கெல்லாம் வந்துடும்டா.
5:30 மணிக்கா? இவனா இவன் இப்படி கதை கொடுக்குறான். மழை தாண்டா வரப்போகுது பாரா, கருமை அங்க வந்துச்சு பாரா.
ஐயோ கரும ஆமா.
காஞ்சனா படம் மாதிரி ஆகுது.
வருமே
பாபு டப்புன்னு மண்டத்துல இருக்கிறா.
சரணா இப்படி தோண்டின போது தாலி வந்தா என்னடா பண்றது?
பிடிக்கிறாடா. ஐயோ என்னடா
ஐயோ
அவ்வளவுதான். சரவணா நைட்டு வரானா வீட்டுக்கு.
வரவே மாட்டேன். அப்படியே அப்படியே அந்த தாலி அந்த கோயில்ல வச்சுட்டு வந்துருவதோ.
பார்த்தா அது உங்க வீட்டு பீரோல இருக்குதான்.
பாபு கழுத்துல
பாபு புடவை கட்டி இல்ல.
பாபு வந்து அந்த தாலி கழுத்துல நான் பாபு கழுத்துல அவன் தூக்கிடானா அப்போலாம் கழுத்துல தான் விட்டுக்கிறான். போவேலியா
ஏய் தொண்டை கட்டுற மாதிரி இருக்குதுடா.
பேசவே முடியல, ஒரு மாதிரியா இருக்குது. நினைப்பா முத்து எப்படா கேமரா கீழே வைப்பான்.
கரெக்டா கட்டுப்பிட்டா.
அவ வேற புலம்புறான்.
தூங்கி நேடுக்கிறான் போற அவன்.
இப்ப பாக்க எப்படி தப்பு இது? ஒன்று நீ பையன் ரெண்டு பொண்ணுங்க உட்காந்துக்குது.
ஏய் உண்மையா அதுதான். இவன் ஒரு பொண்ணு, இவன் நான் பெத்த பொண்ணு, இது ஊரா மட்டும் பொண்ணு, இது அவ்வளவுதான். இதுல என்ன கூச்ச வேண்டி கிடைக்குது? இவன் தங்கச்சியை காலைல பாத்தீங்களா, மஞ்சா மஞ்சா புடவை கட்டின்னு பத்துனுது.
அவன் ஒரு
அவனாச்சும் சரியான தூக்கத்துல இருக்கிற மாதிரியா தெரியலடா. எங்க திருவான்மியூருங்க பீச்சுங்க,
கடல்ல பாருங்க சர்பத்து மாதிரி
ஏங்க மண்ணை பாருங்க சோறு மாதிரி இருக்குது.
ஏய் இது வந்துட போதுடா. டேய்
வந்தான் பாரு பையன், பா.
ஏய் இது பார்க்க பயமா இருக்குடா. டப்புன்னு கவிடு அவங்க.
சரி சரி
ஏய் பேசுறது புரியுது நினைக்கிறேன் தெரிஞ்சு.
சரி சரி. என்ன
ஏய் ரத்தம்லாம் வருதா நாய்க்கு?
ஏய் சரணா பயமாகுதா தெரியாம கூட்ட.
ரத்தம்லாம் வருது.
ஏய் சரணா மண்ணை அடிச்சிரும். ஏய் சரணா
ஏய் டாமி இந்தா போ.
சரணா
வாழை பூச்சி வலிச்சு விட்டா.
பாலை பூச்சி வலிச்சு விட்டாவா? சரணா சும்மா இரு, அவன் வந்துட்டான்.
இவரை கச்சா தெரிய போகுது இப்ப. அவ்வளவுதான், செட்டிலா பார்த்துட்டு இப்ப.
முத்த உன்னை கட்சியில போகுது பட்டுன்னு.
அவள்தான் நம்மளுக்கு காவலு, அவன் தான். கொஞ்ச நேரம் தியானம் கண்ணை மூடி பண்ணுவோமா? கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணால ஸ்கூல்ல பண்ணுவோமே பாபே.
கண்ணை மூடாம பட்டு பட்டு.
தலையில அடிச்சுட்டு தலையில அடிச்சுட்டு பார்ப்போம். என்னால முடியலடி, நைட்டெல்லாம் தூங்காம இருக்கிறதுக்கு இந்த சூரியன் வராத பாக்குறான். அட போடா பயிரே அப்பா.
இதாங்க சன்ரைஸ்.
என்ன சன்ரைஸு?
நான் போயிட்டு அதான்
ஓ, சன்ரைஸ் காபி தான் குடிச்சிட்டு போகணும்.
அது வீட்டா இருந்து ஆத்து மேல இருந்தே பாத்துக்கலாம்டா பயிரே. மூணு ரைஸ்லாம் இல்லைல்ல ஒண்ணு.
அதான் நிலா சோறு.
மூணு ரைஸ், ரைஸ் இல்லடா, ரைஸ்.
அதான் மூணு ரைஸ் தான் ரைஸ்.
சன்ரைஸ்ன்னு இருக்குல்ல, அப்பனா சூரிய சோறா? மூணு ரைஸ்டா, ரைஸ் இல்லடா.
குட் நைட்டா?
டேய், சிக்கன் ரைஸ் மாதிரி ரைஸ் இல்லடா, ரைஸ்.
அதாங்க நிலா சோறுங்க.
சூரியன் எழும்புதல் மாரி நிலா எழும்புதல் இருக்கான்னு கேக்குறேன்.
அதான் 6 மணி இருக்கும்.
எப்படி ஏம்போம்?
அப்படியே மேலே இருக்கும், வரும் தெரியாது தெரியாது.
அது ஏம்புறதா? சூரியன் வர்றது தெரியல, அந்த மாதிரி நிலா வர்றது தெரியுமான்னு கேட்டேன்.
அது சூரியன் மச்சிருங்க. இப்ப வெளிச்சம் இருட்டு வந்தா எப்படி இருக்கும்?
வெளிச்சமா இருக்கும்.
அது வெளிச்சம் இருக்கும்போது அது இருட்டா வருதா? அத மாதிரியே அப்படியே வெளிச்சமாயிடும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோன்னே தெரில. சூரியனை நம்மளை ஏமாத்திட்டாரு. நாங்கள் வரும்போது ஏற்கனவே தூர போட்டு மேகெல்லாம் ஒரு இருட்டின மாதிரி இருந்தது. இப்போ நினச்சோம் சன்ரைஸ் வருமா வராதான்ட்டு. வச்சா பார்த்தா சன்ரைஸ் வரல. அடுத்த விலாகு என்ன பண்ண போறோன்னு தெரில. அடுத்த விலாகு எப்படி வரப்போகுது தெரில. இந்த விலாகு எப்படி வரப்போகுது தெரில. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில இருந்தானுங்க. எடிட்டிங்லாம் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஆனால் சன்ரைஸ் வந்தோம், சன்ரைஸ்லாம் பார்க்க முடியல.
இன்னும் நல்லா தான் இருந்துச்சு வியூலாம்.
ஒரு மாதிரி சுறுசுறுப்பா ரத்த ஓட்டெல்லாம் விருப்பா ஒரு வெறி ஏறி அந்த மாதிரிலாம் நல்லா தான் இருந்தது. நான் அப்புறம் அடுத்த விலாக் என்னன்ட்டு யோசிச்சுட்டு அடுத்த வாரம் நான்
ஓ கேரளா, அது கீழே தான் செய்யும்.
பாபே பேசின்னு தானே இருக்கிறேன், பேசின்னு தானே இருக்கிறேன்.
பட்டு என்ன பேசு,
நடுவில் நீங்கள் பேசிங்கன்னா
நைட்டு ஃபுல்லா போற கீழே 25 கிலோ மோளமே கீழே வைக்கவே முடியல.
பேக் பெயின் ஆகும்.
இதுக்கு வேற மாத்தி விட்டு கிண்டிங் அடிக்கலாம், அது அதுக்கு மேல கை வலிக்குது, கை வலிக்குது.
ஐயோ ஐயோ, அது அச்சுனே
என்னடா பேச விட மாட்டீங்களாடா?
முடியல, தூக்கி எனக்கு அடிக்கவே முடியல.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்.
அடுத்த விலாக் அடுத்த வாரம் பார்ப்பீங்க. Okay, bye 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 bye.
Satan காணிக்கும்.
இப்படிக்கு sat's vlog முச்சிங்.